புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். எந்த ஒரு நாளும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பெஸ்ட்டு வந்து ஒரு நல்ல மோட்டிவேஷ்னல் கோட்டோ இல்லை ஒரு நல்ல சாங்கோ நம்ம கேட்டோம் அப்படின்னா அந்த நாள் வந்து சிறப்பாக அமையும். இன்றைக்கி நம்ம விருந்தினர் பக்கத்தில் who is a nice motivational speaker cum writer Mister Ramkumar Singaram sir join பண்ணியிருக்காரு. அவரை welcome பண்ணிடலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் பிருந்தா, அருமையாக இருக்கேன். புதுயுகம் நேயர்களுக்கும் வணக்கம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் உங்களை இந்த அக்கேஷனில் நாங்கள் மீட் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அப்படிங்கும் போது சார், மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக நீங்கள் உருவெடுக்கிறதுக்கு எது உங்களை எக்ஸாக்டாக மோட்டிவேட் பண்ணது?
நீ எதை படிக்கிறாயோ அதுவாக ஆவாய், நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆவாய். இது வந்து ஒரு காலங்காலமாக சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒரு பழமொழி கூற்று. நாம் படித்த விஷயங்களெல்லாம் அந்த தன்முனைப்பு சார்ந்த புத்தகங்களாக இருந்ததுனால அது வந்து பயன்பாட்டு இலக்கியம்னு சொல்கிறோம். நம்ம தமிழ் இலக்கியம், சங்ககால இலக்கியம், ஆன்மீக பக்தி இலக்கியம்னு நிறைய சொல்லிட்டு இருக்கோம்ல. இது வந்து ஒரு பயன்பாட்டு இலக்கியம். இன்றைக்கி நான் எடுக்கிற விஷயம் என்னுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு நான் உடனே பயன்படுத்தி அதில் வெற்றி காண முடியும். இந்த பயன்பாட்டு இலக்கியம் வந்து பிடிச்சி போனது. ஒரு வரலாற்று இலக்கியத்தை தவிர்த்துட்டு, ஒரு பக்தி இலக்கியத்தை தவிர்த்துட்டு, சங்ககால இலக்கியத்தை தவிர்த்துட்டு, நம்ம இன்றைக்கி வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா இந்த மாதிரியான தன்முனைப்பு சார்ந்த விஷயங்கள் தான் தேவை அப்படிங்கிற ஒரு தெளிவு கல்லூரி நாட்களில் வந்தது. ஏன்னா அன்றைக்கி பணம் ஒரு அவசிய தேவையாக இருந்தது. பொருளாதார ரீதியாக முன்னேறுகிற ஒருவர் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவராக கருதப்படுகிறார் இந்த சமூகத்தால். நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றத அந்த சமூகம் கேட்குற கேள்வி. அப்போ எனக்கு என்னென்னா, நான் நிறைய சம்பாதிக்கணும்னா நமக்கு உற்சாகம் தேவை, நமக்கு ஊக்கம் தேவை, வழிகாட்டுதல் தேவை. அப்போ தன்முனைப்பு வேணும். இது வந்து கல்லூரி நாட்களில் தோன்ற விஷயம். அதனால தான் அப்பப்போ இருந்து MS Udhayamoorthy மாதிரி, காப் மேயர் மாதிரி நிறைய பேரோட புத்தகங்களை விரட்டி விரட்டி ஓடி ஓடி போய் படித்ததுனால, நிறைய கருத்துக்களை கேட்டதுனால, இன்றைக்கி வந்து யூடியூப்லாம் நிறைய இருக்குது, அன்றைக்கெலாம் புத்தகங்கள் தான். ஆனால் அந்த புத்தகங்கள் தான் நம்மளை வந்து உற்சாகமூட்டி நிறைய புத்தகங்கள் ஆங்கிலத்தில் இருந்தது. இதெல்லாம் தமிழில் யாராவது பேச மாட்டாங்களான்ற ஒரு ஏக்கம் தான் நம்மளே பேச வச்சது. அப்படி தான் தொடங்கினது இந்த வாழ்க்கை. அந்த தன்முனைப்பு புத்தகங்கள்லேருந்து கல்லூரி நாட்கள்ல இருந்து தான் கிடைச்சது.
ஓகே, அது எந்த புத்தகத்தில் நீங்கள் படிக்கும் போது நம்ம கண்டிப்பாக அதை வந்து எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி உங்களுக்கு தோணுது சார்?
இப்படி வச்சுக்கலாம். நம்ம படிக்கிற புத்தகங்கள், நான் சொன்ன மாதிரியான இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் படிக்கிறப்ப நிறைய மொழிபெயர்ப்பு புத்தகங்கள், இன்னும் சொல்லப்போனால் கண்ணதாசன் பதிப்பகம் அதில் வந்து நிறைய புத்தகங்கள் வெளியிட்டிருந்தாங்க. மொழிபெயர்ப்பு புத்தகங்கள், தன்முனைப்பு சார்ந்த புத்தகங்கள். அதெல்லாம் படிக்கிறப்ப படித்தா நம்மளால் சும்மா இருக்க முடியாது. 4 பேர்ட்ட யாராவது போய் சொல்லணும், அந்த தோணல் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நண்பர்கள்லாம் முடியாதுன்னு வர்றப்ப, சிரமத்தில் இருக்கப்ப, வேலையே கிடைக்கல மச்சான், இன்டர்வியூ போகிறேன், ஒன்றுமே விளங்க மாட்டேங்கிறான்றப்ப, அப்போ நம்ம பேசின படித்த விஷயங்கள்லாம் கூட சொல்லுவோம். சொல்ல சொல்ல சொல்ல, ஓ இதுக்கான ஒரு தேவை இருக்குது போல், அவர் கோரிலோ திருப்திப்பட்டு போவார். அப்போ இதுக்கான ஒரு தேவை இருக்குது போல் அப்படின்ட்டு அது சார்ந்த பயணம் தான். பிறரிடம் பகிர்ந்தல், தனி மனிதர்கிட்ட பகிர்தலில் தொடங்கி அப்புறம் ஒரு குழுவிட்ட பகிர்தல், அப்புறம் பேசுதல், இது மாதிரியான ஒரு பரிணாம வளர்ச்சி தான் வந்தது.
ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மோட்டிவேஷ்னல் கோட் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
வாழ்க்கையை ஒரே ஒரு வரியில், ஒரே ஒரு சொல்லில் சொல்லணும். நீங்கள் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நிறைய மந்திரங்களை சொல்லிட்டே போகலாம், நிறைய உத்திகளை கற்றுக் கொடுத்துட்டே போகலாம். சின்ன சின்ன உத்திகள் கூட உங்களுக்கு வெற்றி தரக்கூடும். நிறையெல்லாம் சரி, அதெல்லாம் விட்டுருங்க. ஏதாவது ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி ஒரே ஒரு உத்தியை மட்டும் சொல்லுங்கள், அதை நான் கெட்டியாக பிடிச்சிட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சிடறேன் அப்படின்னா ஒரே ஒரு உத்தி தான், do it, செய்து விடு, அவ்வளோதான். செய் அல்லது செத்து மணிங்கிறாரு விவேகானந்தர். செய்து விடு, do it, பண்ணிடு, அவ்வளோதான். If you think something, do it. நம்ம திரும்ப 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 செய்யலாமா வேணாமா, அவர்கிட்ட கேட்கலாமா இவர்கிட்ட கேட்கலாமா, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, எல்லாம் சேர்ந்து கடைசி படுத்து தூங்கிடும். எல்லாத்தையும் ஞாயிற்றுக்கிழமைக்கு தள்ளி போடுகிற பழக்கம் நமக்கு உண்டு. வர்ற ஞாயிற்றுக்கிழமையே பண்ணிடலாம் பாஸ், இல்லை சனிக்கிழமையே பண்ணிடலாம் பாஸ் அப்படின்னு சொல்லி எல்லாம் மட்டும் சனி ஞாயிறு தூங்கிடும். அடுத்தது வந்து திங்கட்கிழமையாக மாறும். இப்படி தள்ளி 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 போடுறோம். ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லி பேர். இந்த ப்ரோக்ராஸ்டினேஷனை தவிர்க்கணும்னா பிரையன் ட்ரேசி அப்படிங்கிற தன்முனைப்பு எழுத்தாளர்கள், எனக்கு பிடித்த எழுத்தாளர்கள் 3 பேர். அதில் ஒருவர் பிரையன் ட்ரேசி. இவர் சொல்கிற விஷயம்னா, do it, செஞ்சிரு, வரட்டும் பார்த்துக்கலாம், ரொம்ப யோசிக்காத, யோசிக்கணும், கேட்கணும், அதெல்லாம் சரி, பட் do it, செஞ்சிரு. அதான் செஞ்சிரு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் வெற்றிக்கான அடிப்படை. சச்சின் தெண்டுல்கர் செஞ்சனால தான் சச்சின் தெண்டுல்கர் ஆனார். விராட் கோலி ப்ராக்டிஸ் பண்ணனால தான் விராட் கோலி ஆனார். நீங்கள் யாரை திரைப்பட நடிகர்கள் எடுத்துங்க, நீங்கள் யார் யாரெல்லாம் வெற்றி பெற்ற மனிதர்கள்லாம் எடுத்துங்க, அவர்கள் செய்தார்கள், அதனால் சாதித்தார்கள். அதான் முக்கியம்.
ஓகே, ஸோ அந்த Do it அப்படிங்கிற ஒரு கோட் தான் உங்களோட ஃபேவரட்.
எல்லாருடைய ஃபேவரட்டாகவும் அதான் இருக்கணும்னு என்னுடைய ஆசையும் கூட.
நைஸ் சார், ரொம்ப நைஸ். அண்ட் இப்போ இருக்க காலகட்டத்தில் சார் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது யாருக்கு தேவைப்படுது?
யாருக்கு தேவைப்படலை? எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது, எல்லோருக்கும் ஒரு கனவு இருக்குது. அந்த கனவை வந்து நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பார்த்துட்டே இருக்கீங்க. ஒரு +2 படிக்கிற பையன் ஒரு ஒயிட் கோட் போட்டு ஸ்டெதஸ்கோப் போட்டு நான் டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு கூட இருக்கார். இல்லை இன்னொரு +2 படிக்கிற பையன் நான் ஒரு இன்ஜினியர் ஆகணுன்ற ஒரு கனவு கூட இருக்கார். கல்லூரியில் படிக்கிற பையன் நான் ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு கனவு கூட இருக்கார். ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் போய் பிளேஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு கூட இருக்கார். அப்படி பிளேஸ் ஆனவங்களுக்கு நான் ஒரு தனி கம்பெனி தொடங்கணும் அப்படின்ற கனவு இருக்குது. யார் யாருக்கெல்லாம் கனவு இருக்கிறதோ, யார் யாருக்கெல்லாம் ஆசை இருக்கிறதோ, யார் யாருக்கெல்லாம் இலக்குகள் இருக்கிறதோ, அவர்கள் எல்லோருக்கும் தன்முனைப்பு அவசியம் தேவை.
ஓகே,
ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தன்முனைப்பு வேணுங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் முடிவு பண்ணுறதுல இருக்குது. நான் யாருடைய கண்ணிலையுமே படாமல் வாழ்ந்துட்டு போகிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை எல்லாரும் என்னை பார்த்து உற்சாகம் அடையணும், நான் ஒரு இன்ஸ்பைரேஷனலாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுதான் இப்போ கேள்வி.
ஆப்வியஸாக எல்லோரும் சூஸ் பண்ணுறது இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்கணும்னு சொல்லி சார், நீங்கள் நிறைய இடங்களுக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்க போகும்போது நிறைய பேரை நீங்கள் சந்தித்திருப்பீங்க. அது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கூல்ஸ் இல்லை காலேஜஸ் மாதிரி போகும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் கேம் அக்ராஸ் பண்ணியிருப்பீங்க சார். ஸோ அதில் நீங்கள் பார்த்த ஒரு சில விஷயங்கள் ஸ்பெஷலாக நீங்கள் ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுனா என்னவாக இருக்கும்?
இல்லை, இன்றைய தலைமுறைக்கு வந்துங்க தகவல்கள் நிறைய கிடச்சிருக்கு.
நாங்கள் வளர்ந்த அந்த 80களில் 90களெல்லாம் தகவல்கள் திரட்டுவதற்கே நாங்கள் நிறைய நேரங்கள் செலவழிச்சிருக்கோம். ஒரு தனி மனிதர்கிட்டருந்து நான் தனி மாணவர்கிட்டருந்து பார்க்குறத விட ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயத்திலிருந்து பார்க்குறதுனா இன்றைக்கி சவால்கள் மாறி இருக்குது, களங்கள் மாறி இருக்குது. அன்றைக்கு வந்து நம்ம தகவல் திரட்டுவதற்கே நிறைய நேரம் செலவழித்தோம். இன்றைக்கு தகவல்கள் கொட்டி கிடக்கின்றன. நீங்கள் பயன்படுத்துறதுக்கு தான் இன்றைக்கி நீங்கள் வந்து நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கு. ஆக இந்த களம் மாறி இருக்குது. இப்போ நம்ம குப்பைகளை தவிர்த்து விட்டு தரமான தரவுகளை எடுத்துக்கொண்டு அதை நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறதான் இன்றைய சவால். அது சார்ந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய நிறைய இளைய தலைமுறை நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்குது. நிறைய போட்டிகளில் பங்கேற்கிறாங்க, நிறைய திட்டங்கள் உருவாக்குறாங்க, சுயமாக சிந்திக்கிறாங்க, ஓடுறாங்க, ரொம்ப கடுமையான உழைப்பை உள்ளே கொடுக்குறாங்க. அதில் வந்து நாம் உழைத்த உழைப்பை விட இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் உழைக்கிற உழைப்பு மிக அதிகம். அதெல்லாம் கைகூப்பி கும்பிடணும் உண்மையிலே. சிலருடைய பார்வை வேணால் மாறா இருக்கலாம். இன்றைக்கு வந்து இளைய தலைமுறை வந்து செல்ஃபோனுக்குள்ளே காணாமல் போயிடுச்சு, இன்றைக்கு வந்து இளைய தலைமுறை வந்து தவறான வழிகள் நிறைய ஈடுபடுது. அதெல்லாம் ஒரு சாரார், அது ஒரு பர்சன்டேஜில் நீங்கள் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஆனால் பெருவாரியான மக்கள் இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்கலாம், நீட்டுக்கான போட்டித் தேர்வுகள் எவ்வளோ பேர் பங்கேற்கிறாங்க, ஐஏஎஸ்க்கான போட்டித் தேர்வு எவ்வளோ பேர் பங்கேற்கிறாங்க. அன்றைக்கு பங்கேற்றதை விட மடங்குகளில் இன்றைக்கு வந்து மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குன்னா எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற ஆசை இருக்குது, எல்லோருக்கும் புதுசாக சாதிக்கணுன்ற ஆசை இருக்குது. இளைய தலைமுறை நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கீங்க சார். நீங்கள் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் மட்டும் இல்லாமல் ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்கீங்க, ஆர்ஜேவாக இருந்திருக்கீங்க. அதுலேயும் முக்கியமாக மென்ஷன் பண்ணணுன்னா ஆர்ஜேவாக இருந்து கிட்டத்தட்ட 2000 ஹார்ஸ் வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து நீங்கள் தொகுத்து அந்த இடத்துல வழங்கியிருக்கீங்க. ஸோ அந்த டைமில் அது என்ன மாதிரியான ஒரு நிகழ்ச்சி, அந்த இடத்துல நீங்கள் அந்த பேசும்போது அந்த சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் சார்.
எல்லாமே எனக்கு என்னென்னா, நம்ம படித்த விஷயத்தை நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற உந்துதலுடைய அடிப்படை தான் ஒட்டுமொத்த என்னுடைய பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை. நம்ம நிறைய பேரை பேட்டி எடுக்கணும், நிறைய விஷயங்களை வெளி உலகத்துக்கு சொல்லணும், நம்ம படித்த விஷயங்களை வெளி உலகத்துக்கு சொல்லணும். நிறைய மனிதர்களுக்கு வழி தெரியாமல் திணற நிறைய மனிதர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்கிற சில மனிதர்களை அடையாளப்படுத்தணும். நமக்கு ஒரு நல்ல விஷயமா படுறதை நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணும். இது பரவுதல். இந்த ஒரு ஒற்றை விஷயம்தான் நம்மளை வந்து வெவ்வேறு துறையில் பயணிக்க வைக்குது. அதான் எழுத்து ஊடகத்தில் ஊடகவியலாளராக பணியாற்றினது, தொலைக்காட்சி ஊடகத்தில் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணியாற்றினது, நானே தொலைக்காட்சியில் நிறைய பேசினது, வானொலியில் வந்து நம்ம நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணியாற்றினது, மாதிரி வந்து ஆர்ஜேவாக இருந்தது எல்லாமே என்னுடைய நோக்கம்தான். நாம் படித்த விஷயங்களையும் நமக்கு தெரிந்த விஷயங்களையும் பிறரோடு பகிரச் செய்தல், நமக்கு தெரியாத விஷயங்களை பிறர் வந்து கேட்டு பெற்று அவருக்கு அடுத்து ஒரு கொடுத்தல், இவ்வளோதான் ஒற்றை விஷயந்தான். அதுலேயும் நிறைய புத்தகங்கள் படித்தது, புத்தகங்களோட சேர்ந்தது, பேசினது, அதை பேசின மனிதர்களை பேட்டி கண்டது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நான் ரேடியோவில் பேசின முழுக்க முழுக்க வந்து தெய்வீக ராகம்னு கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்த விஷயம். பட் பெரும்பாலான விஷயங்களை வந்து எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்தாங்க.
அதனால் நம்ம வந்து அதில் வந்து விஞ்ஞானம் பற்றி பேசணும், தமிழ் பற்றி பேசணும், புத்தகங்கள் பற்றி பேசணும், தன்முனைப்பு சார்ந்த விஷயங்கள் பேசணும். ஸோ எல்லாமே 40 வினாடியிலேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பேசிடணும். ஒரு ஆர்ஜேனா உங்களுக்கு கொடுக்கப்படுகிற நேரம் 40 வினாடியிலேருந்து 2 நிமிஷம் தான். அதுக்குள்ளே ஒரு லிங்க்குன்னு சொல்கிறோம். அந்த லிங்க்கை நீங்கள் சொல்லுங்க. லிங்க்னா முதல் பாடலுக்கும் அடுத்த பாடலுக்கும் அல்லது கடைசி விளம்பரத்துக்கும் முதல் விளம்பரத்துக்கும் இடையில ஒரு லிங்கராக நீங்கள் இருக்கீங்க. அதான் ஆர்ஜே. அந்த லிங்க்கை நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அது சுவாரஸ்யமாக இருந்தனா கூட ட்ராவல் பண்ணுவாங்க, இல்லாட்டி கட் பண்ணிட்டு அடுத்ததுக்கு போயிடுவாங்க, அடுத்த ரேடியோவுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த லிங்க்கை எப்படி சுவாரஸ்யப்படுத்துறது, இந்த 40 வினாடிகளுக்குள்ளே அல்லது 2 நிமிஷத்துக்குள்ளே நான் எப்படி ஒரு சுவாரஸ்யமான தகவலை சொல்லி அவரை இருக்க வைக்கிறது, இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய சவால். ஸோ அதுக்குள்ளே ஒரு தகவலை சொல்கிறோம். அப்படி தான் நமக்கு வந்து எதையுமே குறுக சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு பழக்கம் அங்கேருந்து வந்த விஷயம் தான் எனக்கு வந்து அதில். ஸோ நிறைய இது மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் வானொலியில் பேசியிருக்கேன்.
ரொம்ப சூப்பர் சார். ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது சார், இத்தனை வருடங்கள் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக என்னைக்காவது நீங்கள் ஃபெயிலியரை பார்த்துருக்கலாம், ரொம்ப டயர்ட் ஆகியிருந்திருக்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இப்படி இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கே வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் கொடுத்துட்டு அந்த சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயத்த சக்ஸஸை வந்து அடைஞ்சிருக்கீங்க. ஸோ அதோட சீக்ரெட் என்ன, அதே மாதிரி நீங்கள் சக்ஸஸை என்னன்னு டிஃபைன் பண்ணுறீங்க?
ரெண்டு விஷயம் புரிச்சுக்கோ. ஒன்று வந்து என்னை உந்தி தள்ளக்கூடிய ஒரு விஷயம் இது அப்படின்னா, ஜேம்ஸ் ஆலன் ஒரு தன்முனைப்பு எழுத்தாளர், எம்எஸ் உதயமூர்த்திக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தவர் ஜேம்ஸ் ஆலன். அந்த ஜேம்ஸ் ஆலன் அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னென்னா, உனக்குள் ஒரு ஆசை எழுகிறது என்றால் அதை அடையக்கூடிய திறமையும் தீவிரமும் உன்னுள் இருப்பதால் தான் அந்த ஆசை எழுந்தது அப்படிங்கிறார். அப்படின்னா என்னன்னா, நான் வந்து பைக் ஓட்டிகிட்ருக்கேன், என்னுடைய ஆசை அதிகபட்சம் என்னவா இருக்கணும், ஒரு கார் வாங்கணும். நான் ஒருவேளை ஒரு சின்ன கார் ஓட்டிகிட்டு இருக்கேன்னா என்னுடைய ஆசை என்ன, ஒரு பெரிய கார் வாங்கணும். இதுதான். நான் ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்தேன்னா என்னுடைய ஆசை என்னவா இருக்கும்னா, நான் வந்து ஒரு ஃப்ளாட் வாங்கணும், அப்புறம் ஒரு சின்ன தனி வீடு கட்டணும், அப்புறம் ஒரு பங்களா கட்டணும். இப்படி தான். இப்போ மனசுக்கே தெரியும், எடுத்தோன்னே நீ விமானம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படாத மனசு, எடுத்தோடனே நீ வந்து ஒரு 20 மாடி கட்டடம் கட்டணும் அப்படின்னு ஆசைப்படாத மனசு, மனசுக்கே தெரியும் உன்னால் ராஜா இதுதான் முடியும் அப்படின்னு. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, என் மனம் நம்புகிற எதையும் என் மனம் ஆசைப்படுகிற எதையும் அடையக்கூடிய திறமை எனக்குள் இருப்பதால் தான் அந்த ஆசை எனக்கு எழுந்தது. இல்லாட்டி என் மனம் இன்னும் பெருசாக ஆசைப்பட்டிருக்கோம், அதுக்கே தெரியும் கண்ணா ஒன்னாலும் முடியாது ராஜா, இதே ட்ரை பண்ண போ அப்படின்னு அடுத்த இலக்கு கொடுக்குது. இப்போ ஜேம்ஸ் ஆலன் என்ன சொல்கிறாரு, உனக்குள் ஒரு ஆசை எழுகிறது என்றால் அதை அடையக்கூடிய திறமையும் தீவிரமும் உன்னுள் இருப்பதால் தான் அந்த ஆசை எழுந்தது, அப்படி நம்பு. அப்போ நம்ம ஒவ்வொரு சில ஆசைகள்லாம் நான் கற்பனை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய சில கனவுகள், சில இலக்குகள்லாம் தோல்வி அடைகிற போது, நம்ம தளர்க்கிற போது, அது தோல்வி இல்லை தள்ளி போகிறது என்கிற தெளிவை எனக்கு திரும்ப திரும்ப கொடுக்குற ஒரு ஜேம்ஸ் ஆலன்.
ஒவ்வொரு தோல்வியும் வாழ்க்கையில் என்ன சொல்கிறது என்றால், நீ அந்த ஆட்டைக்கு லாயக்கில்லை அப்படின்னு கிடையாது. நீ இந்த ஆட்டத்தில் ஜெயிக்கணும்னா கூட கொஞ்சம் நல்லா விளையாடு, கூட கொஞ்சம் ட்ரை பண்ணு. அதுதான் நமக்கு சொல்கிற தோல்வி. அதை தான் ஜேம்ஸ் ஆலன் திரும்ப சொல்கிறார், உனக்குள் திறமையும் தீவிரமும் இருக்குது, கூட முயற்சி கூட முயற்சின்றார். சச்சின் தெண்டுல்கர் உலகத்திலேயே அதிக சதங்களை அடித்த வீரர், 100 சதங்களை அடித்த வீரர். உலகத்திலேயே அதிகம் டக் அவுட் ஆனவர் அவர் தான். டக் அவுட்னா முதல் பாலே அவுட் ஆயிடுறது, இல்லை 0 ரன் அடிலே அவுட் ஆயிடுறது, கோல்டன் டக் அவுட்டோ டக் அவுட்டோ. 19 முறை டக் அவுட் ஆயிருக்கார் ஒன் டேல, அதிக முறை டக் அவுட் ஆயிருக்கார். எந்த தோல்வியும் அவரை ஆட்டத்திலேருந்து வெளியே போன்னு சொல்லலை. ஒவ்வொருத்தரும் டக் அவுட் ஆனப்பையும் அவரும் நொந்து போய் அடுத்த தடவை ஃபீல்டுக்குள்ளே வராமல் இல்லை. அவருக்கு தோல்வி சொன்னது என்னன்னா திரும்ப விளையாடு. அவர் ஒரு டைம் அவுட் ஆனு என்ன பண்ணாராம், மறுநாள் காலையில் நெட்ஸில் போய் நின்னுட்டு அதே பாலை போட சொல்லுறான். வர்ற பவுலர்ஸ் எல்லாம் அதே பாலை போட்டு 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 அதில் விளையாண்டு பழக வரான். ஆக அவர் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிறாரு. ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு சொல்லுறது தான், நீ ஆட்டத்துக்கு லாயக்கில்லைன்னு சொல்லலை, நீ இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணு, இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணு, இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்றதான். ஆக நம்மை பண்படுத்துபவை தான் தோல்விகள், நம்மை வெளியேற்றுபவை அல்ல. இதை நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் ஜேம்ஸ் ஆலன். ஸோ இதுதான் நம்மளை திரும்ப திரும்ப உள்ளே இருந்துகிட்டே இருக்குது, உள்ள உற்சாகப்படுத்திட்டே இருக்குது.
ஒரு அருமையான விஷயத்தை எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார். நிறைய
ரெண்டாவது கேட்டீங்க நீங்கள், சக்ஸஸ்னால் நீங்கள் எதை வச்சு அளவிடுறீங்க அப்படின்ற ரெண்டாவது கேள்வி ஒன்று கேட்டீங்க. இந்த உலகம் வெற்றியை பணமாகத்தான் அளவிடுகிறது. இந்த உலகம் வெற்றியை சாதனையாகத்தான் அளவிடுகிறது. நீங்கள் ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதில் பணம் கிடைக்கிறத விட சாதனை, இன்னும் ரெக்கார்ட், ஒரு புகழ். இந்த உலகம் பெரும்பாலும் புகழ்பெற்ற ஒரு இயக்குனர் இருப்பார், ஆனால் பணம் இல்லைன்னா கொஞ்சம் மதிப்பு குறைஞ்சிடும். ஆரம்பத்தில் புகழ் உங்களை வந்து உயர்த்தி நிற்பாட்டும். ஆனால் அந்த புகழை வந்து நீங்கள் பொருளாதார ரீதியாக வெற்றியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இந்த உலகம் எதிர்பார்க்கிறது. ஆக கடைசியில் பார்த்தீங்கன்னா வெற்றி என்பது இந்த உலகம் பேங்க் அக்கௌண்ட்டாக மட்டுமே பார்க்கிறது. இதை யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க. சில நேரங்களில் புகழ் உச்சியில் நீங்கள் இருந்தாலும் கூட அதை வைத்து பணமாக்க நீங்கள் முயற்சிக்கணும். வெறும் புகழ் ஒரு நாள் கொஞ்ச நாள் ஓடும், ஆனால் அதுக்குள்ளே பணமாக்கணும். இந்த உலகம் நான் எப்படி பார்க்கிறேன் என்பது வேறு. வெற்றியை வந்து நான் மன திருப்தியாக பார்க்கிறேன், அது ஒரு விஷயம், அது தனி. ஆனால் இந்த உலகம் என்பது என் மனைவி உட்பட, என் குழந்தைகள் உட்பட, என்னை சுற்றியிருப்பவர்கள் உட்பட அந்த உலகம் வெற்றியை பணமாகத்தான் பார்க்கிறது. பொருளாதார ரீதியாக வெற்றியடைந்தவர்கள் தான் இந்த உலகில் வெற்றியாளர்களாக கருதப்படுகிறார்கள். இதில் தப்பு இருக்கா? தப்பு இல்லை. ஏன்னா இந்த உலகம் பொருளாதாரம் சார்ந்த விஷயம். பொருள் எல்லாருக்கு இவ்வுலகு இல்லைன்னு தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம். களம் பொதுவானது, எல்லாருக்கும் இலக்கு இதுதான். அதை இருக்கிறப்ப இதை நம்ம வந்து தப்பாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்டா காசு காசுன்னு அலையிற அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு இலக்கு, அதை ஜெயிச்சுட்டு அப்போ நீ உன் மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணிக்க, புகழ் தேடி ஓடிக்க, அந்த இலக்கை நம்ம அடைஞ்சிடணும், அவ்வளோதான். ஆக இந்த உலகம் வெற்றியை பொருளாதாரத்தின் ரீதியாகவே பார்க்கிறது. அதில் தவறு ஏதும் இல்லை. அதை அடைய வேண்டியதும் நம்முடைய இலக்கு.
ஓகே, இந்த பொருளாதாரம் சம்மந்தமாக நீங்கள் விஷயங்கள் பேசும்போது தான் சார் நீங்கள் நிறைய டாபிக்ஸ் பற்றி டிஸ்கஷனில் இருந்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருக்கீங்க. இதில் முக்கியமாக நீங்கள் பேசின ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரர்கள் செய்யாத 5 விஷயங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்கீங்க. அதை இப்போ நீங்கள் ஷேர் பண்ணிக்க முடியுமா சார்?
அது நிறைய ஒரு 30 லட்சம் பேருக்கு மேலே விஷயம் போய் சேர்ந்தது. நம்ம அதில் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னா மக்களுக்கு கஷ்டமாக இருக்குது. யோகா பண்ணுங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நல்ல பழக்கங்களை பழகிக்கங்கன்னா கஷ்டமாக இருக்குது. சரி, பணக்காரர்கள் செய்யாத அந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத அதுதான் பட்டியலிட்டோம். இவங்களாம் அந்த விஷயங்களை செய்கிறதில்ல. ரொம்ப சிம்பிளாக இப்போ நீங்கள் வந்து ரொம்ப குண்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறத ஒரே ஒரு எக்ஸசைஸ் மட்டும் பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம். அந்த எக்ஸசைஸ் பண்ணலைன்னா நீங்கள் ஒல்லியாயிடுவீங்க. கேட்குறது நல்லா இருக்குல்ல? ஒரே ஒரு எக்ஸசைஸ் மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க, பண்ணாட்டி நீங்கள் கேரண்டியாக ஒல்லியாயிடுவீங்க அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன எக்ஸசைஸ் அப்படின்னா, இப்படி பண்ணுற எக்ஸசைஸ் மட்டும் பண்ணாதீங்க வாழ்க்கையில். சாப்பிட மட்டும் செய்யாதீங்க, கையை வந்து வாய் கொண்டு போகாதீங்க. மற்றபடி ஆட்டோமேட்டிக்காக சாப்பாடு குறைஞ்சனால நீங்கள் ஒல்லியாயிடுவீங்க. ரொம்ப சிம்பிள், வாழ்க்கையை எளிமையாக பார்த்தல், அவ்வளோதான். இந்த மாதிரி சில ஹேபிட்ஸை மாற்றிக்கிட்டாலே நம்ம வந்து ரொம்ப எளிமையாக வாழ்க்கையை அணுகிவிட முடியும். நம்ம சொன்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நீங்கள் வந்து வாகனம் ஓட்டாதீங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறோம். பொதுவாக நீங்கள் பார்க்குற எந்த கோடீஸ்வரரும் வாகனம் ஓட்டுவதில்லை. டிரைவர் சீட்டில் உட்காந்து டிரைவர் வேலையை பார்க்குறதில்ல. யாராவது டிரைவராக உட்காரச்சு அந்த 2 மணி நேரத்தை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஃபோன் பார்க்குறாங்க, லேப்டாப் பார்க்குறாங்க, ஐடியாஸ் திங்க் பண்ணுறாங்க, குறிச்சிக்கிறாங்க, அதையும் தனக்குரியதாக பயன்படுத்திக்கிறாங்க. நீங்கள் வாகனம் ஓட்டக்கூடாதுன்னு இல்லை, வாகனம் ஓட்ட என்ன பிரச்சனை, உங்களுடைய நேரம் பூரா அதில் போயிடும், உங்களுடைய கவனம் பூரா அதில் போயிடும். ஸோ சிந்தனையை குறிச்சிக்க முடியாது. அது மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணிட்டோம்னா நேரம் நமக்கு நிறைய வரும், நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிறதான். அதுதான் நம்ம இங்கே இடத்துல சொல்ல வரோம். ஸோ நம்ம சின்ன சின்ன ஆட்டிடியூட்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டோம்னாலே வாழ்க்கையில் வந்து அழகாக ஜெயிக்க முடியும்.
ஓகே
இந்த விழிப்புணர்வு இல்லாதது தான் பிரச்சனை.
okay sir. So இந்த விழிப்புணர்வு வந்து ஒவ்வொரு ஏஜ் க்ரைட்டீரியாவாக நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் சார். அதாவது ஒரு மோட்டிவேஷனுங்கிறது வந்து ஆரம்பத்துலேருந்தே அந்த பேரண்ட்ஸ் வந்து சொல்லி அவங்களுக்கு தன்னோட குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்த வகையிலேருந்தே வந்திருக்கணும். பட் இப்போ எந்த அளவுக்கு சார் பேரண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன்ஸ்க்கு அந்த பாண்டிங் இருக்குது? ஸோ அந்த மோட்டிவேஷன் வந்து வீட்டில் வந்து கொடுக்குறாங்களா, எந்த மாதிரி இருக்குது?
அது பெற்றோருடைய ஆட்டிடியூடை பொறுத்து, அவங்களுடைய மனப்போக்கை பொறுத்து. சிலர் வந்து தன்னுடைய ஆசைகளை பிள்ளைகள்கிட்ட சொல்கிறாங்க, சிலர் வந்து பிள்ளைகளுடைய ஆசைகளை மதிக்கிறாங்க. அதனால் அது வந்து அவங்களுடைய போக்கை பொறுத்து தான். இது வந்து நம்ம இவங்க இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு பொதுமைப்படுத்தி விட முடியாது. ஒவ்வொரு தனி மனிதரை பொறுத்தும் இந்த அப்ரோச், இந்த அணுகுமுறை மாறுகிறது. அதனால தான் இன்றைக்கி ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் அப்படின்லாம் நிறைய ஒர்க் ஷாப் நடத்துகிறாங்க. குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம், ஆனால் பெற்றோர் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்போ அது குறித்த விழிப்புணர்வு இன்றைக்கு வந்து பொது வெளியில் நிறைய இருக்குது. அதனால் பெற்றோர் இப்படி இப்படி இருந்தாங்கன்னா குழந்தைங்க நல்லாயிருக்கும் அப்படின்றத இன்றைக்கி வந்து நிறைய பெற்றோர் படித்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தெரிஞ்சு புரிஞ்சுட்டு வர்றாங்க. நம்ம காலத்தில் இருந்த பெற்றோர்லாம் நான் சொல்கிறத செய் அப்படிங்கிற ஒரு டோனோட வளர்த்தாங்க. அது தப்பும் கிடையாது. அதில் வளர்ந்து ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட். இன்றைக்கு இருக்கக்கூடியவங்க பிள்ளைங்களை யோசிக்க விடுப்பா, பிள்ளைங்களுக்கு பிடிச்சதை பண்ணுப்பா அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் இன்றைக்கி இருக்குது. அது ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட். பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும், நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசுவோம் ராஜா வா அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட். இதில் எல்லா ஸ்கூல் ஆஃப் தாட்லேயுமே எல்லா சிந்தனை போக்குகள்லையுமே வெற்றி பெற்ற மனிதர்கள் உண்டு, எல்லா சிந்தனை போக்குகள்லையுமே தோல்வியை தழுவியவர்களும் உண்டு. அதனால் இதுதான் சரி அப்படின்லாம் கிடையாது. எந்த ஒரு சித்தாந்தமும் சரி என்று நம்ம முடிவெடுத்து வர முடியாது. காலப்போக்கில் இது இன்னமும் மாறத்தான் செய்யும், தவிர்க்க முடியாது. அதனால் நம்ம இது வந்து ஒரு பொதுமைப்படுத்தி விடை சொல்ல முடியாது.
ரெண்டு பேர் உட்காந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு போனாங்கன்னா, ஒரு ஆதரவு கரத்தோடு ஒரு நேசக்கரத்தோடு இருந்தாங்கன்னா ஓரளவு இன்றைக்கு தேதியில் நம்ம பார்க்குறப்ப நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது.
ஓகே சார், அருமையான விஷயம் இது. எல்லா பேரண்ட்ஸுமே இதை கேட்டு கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் ரைட்டராக வந்து நீங்கள் 8 நூல்கள் எழுதியிருக்கிறீங்க. ஸோ அதுக்காக வந்து தமிழக அரசின் விருதையும் நீங்கள் வந்து பெற்றிருக்கீங்க. இந்த 8 நூல்கள் எழுதுறதுக்கான அந்த மோட்டிவேஷன் என்ன? ஸோ அது காமனாக ஒரு கிளான்ஸ் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த நூல்கள் பற்றின விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணலாம் சார்.
நூல் எழுதணுன்றது ஒரு நோக்கம். எப்படியா நம்மளும் நிறைய புத்தகம் படிக்கிறோம், நம்மளும் புத்தகம் எழுதணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்தது. ஆனால் அட்டஸ்டத்தில் பொன்னியின் செல்வன் மாதிரி பெருசாலாம் எழுதுறன்ற சிரமமான விஷயம் தான். ஏன்னா என்னுடைய முக்கியமான தொழில் அது இல்லை. எனக்கு அது வந்து ஒரு பொழுதுபோக்கு தான், ஹாபி தான். என்னுடைய ப்ரொஃபஷன் வேறு. நான் ஒரு விளம்பர ஏஜென்சி நடத்திட்டு இருக்கேன், ஒரு பிஆர் ஏஜென்சி நடத்திட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய ப்ரொஃபஷன் வேறு. அப்போ இதுக்கு வந்து முழுக்க நேரம் செலவழித்து இதுக்காக முழுக்க பயணிக்க முடியாதனால என்ன பண்ணோன்னா, பெரிய நாவல்லாம் சிந்திக்காமல் சின்ன சின்னதாக கட்டுரைகளாக தொடர்ந்து இதழ்களில், பல்வேறு இதழ்களில் தொடர்ந்து தொடர் கட்டுரைகள் எழுதிட்டே வந்தேன். நிறைய எழுதியிருக்கேன். வளர் தொழிலில் தொடங்கி, மங்கையர் வளரில் தொடங்கி, நாணய விகடன், குமுதம் சிநேகிதி, இது மாதிரி தி ஹிந்து தமிழ், நிறைய பத்திரிகைகளில் தொடர்ந்து ராணியில் இது மாதிரிலாம் தொடராக எழுதி அப்பப்போ கட்டுரைகளாக எழுதுறது, அந்த கட்டுரைகளை தொகுத்து கொடுக்குறது, தொகுத்து புத்தகமாக வெளியிடுறது, இதுதான் என்னுடைய ஃபார்மெட். படிக்கிறவங்க என்ன ஒரு பெரிய புக்கை தூக்கிட்டு வச்சு நாளைக்கு படிக்கலாம் நாளைக்கு படிக்கலாம் தள்ளிக்கூடாது. அங்கங்கே ஒரு ரெண்டு ரெண்டு பக்கத்தை படித்தாலே முடிஞ்சிடணும். ஒரு சின்ன மோட்டிவேஷன் கிடைக்கணும், ஒரு சின்ன தகவல் கிடைக்கணும், ஏதோ நம்ம படித்தோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கணும். அந்த மாதிரியான விஷயங்களை தான் வச்சு பண்ணியிருப்பேன். இந்த புத்தகம் அப்படி தான் இருக்கும். சின்ன சின்ன கண்டென்ட்டாக இருக்கும், சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கும், ஏதோ ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு 1962 JFK, John F Kennedy அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்தார். அவர் இருந்த காலத்தில் கேப் கேனிவேரல் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறார். ஜான் எஃப் கென்னடி போயிட்டுருக்காரு. கேப் கேனிவேரல்னால் என்னென்னா நாசா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நம்ம ஊரில் இஸ்ரோன்னு சொல்கிறோம். அங்கே நாசாங்கிறது ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மையம். நாசாவுடைய ஒரு பிரான்ச் அதுதான் கேப் கேனிவேரலில் இருக்குது. 1962 அவர் போகிறப்ப இங்கே என்ன நடந்துட்டு இருந்ததுன்னா, நிலவுக்கு மனிதனை அனுப்புகிற ஒரு ஆராய்ச்சி நடந்துட்டு இருந்தது. இவர் வந்து ஜான் எஃப் கென்னடி அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு மக்களின் ஜனாதிபதி மாதிரி, ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப். அவர் வந்து இறங்கி இங்கே விமானத்தை விட்டு இறங்கி அவர் காரில் போகிறார். காரை விட்டு இறங்கி நேரம் உள்ளே போகிறார். பொதுவாகவே இது மாதிரியான ஒரு விஐபிக்கு ஒரு பாதுகாப்பு வளையம்லாம் இருக்கும். அவர் எப்படி நடக்கணும் எப்படி போகணும்லாம் பாதுகாப்பு வளையமாக இருக்கும். இவர் வந்து ரொம்ப நிறைய பேர்ட்ட போய் பார்க்கணும் பேசணும் அப்படின்லாம் நினைப்பார். இந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நடந்து போயிட்டே இருக்காரு கேப் கேனிவரலுக்குள்ளே. திடீர்னு அந்த பக்கம் ஒரு அம்மா வந்து ஒரு பெருக்கிக்கிட்டு இருக்காங்க, மாப் போட்டுட்ருக்காங்க. நேராக போய் ஹாய் how are you அப்படின்னு சொல்லி இந்த பாதுகாப்பு வளையத்தை விட்டு வெளியே போகிறார். வெளியே போய் கேட்குறார், ஹாய் how are you அப்படின்றார். இந்த மாதிரி ஒரு ஷாக். வெல் அப்படின்னு சொல்லிட்டு what are you doing here அப்படின்றார். நீங்கள் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றார். பொதுவாக நம்மளாக இருந்தால் என்ன சொல்லுவோன்னா, நான் மாப் பண்ணிகிட்ருக்கேன், நான் இங்கே பெருக்கிற வேலையை பண்ணிகிட்ருக்கேன், நான் இந்த இடத்த சுத்தமாக வைக்கிற வேலையை பண்ணிக்கிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
அந்த அம்மா இவர் வந்து கேட்பார்ன்றது எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு வந்து what are you doing here அப்படின்னு அந்த அம்மா பட்டு நடிச்சிட்டான். I am helping to put a man in the moon அப்படின்ச்சான். நிலவில் ஒரு மனிதனை தரை இறக்குவதற்கான உதவியை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ச்சான். இவருக்கு ஏக சந்தோஷம். என்ன அம்மா நான் பெருக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அந்த அம்மா சொன்னது உண்மை. நான் நிலவில் ஒரு மனிதனை தரையிறக்குவதற்கான வேலையில் ஒரு உதவியை பண்ணி கொண்டிருக்கிறேன், உண்மைதானே. அந்த இடத்துல அப்புறம் குப்பையாக போட யாருக்கும் வேலை பார்க்குற இன்ட்ரெஸ்ட் போயிடும்ல. ஆக இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஜான் எஃப் கென்னடி சொல்கிறார், ஒன்று அந்த ஆராய்ச்சி மையத்தில் என்ன வேலை நடக்குதுன்ற தெளிவு அந்த அம்மாவுக்கு இருக்குது. யாரோ வர்றாங்க பையனோ வேலை நடக்குதுப்பான்னு போகல, என்ன நடக்குன்ற அந்த அம்மாவுக்கு கடைசி மனிதனுக்கு வர கம்யூனிகேஷன் போயிருக்கு. அது அமெரிக்காவினுடைய மிகச்சிறந்த கம்யூனிகேஷன். தான் என்ன செய்கிறோம் அப்படிங்கிற எல்லாருக்கும் போயிருக்கு. அப்போ ஒரு இன்வால்மெண்ட்டோட ஒர்க் பண்ணுவாங்க. ரெண்டாவது, அந்த அம்மா வந்து தான் பெருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கீழ்நிலையில் யோசிக்கலை. நான் ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சுட்ருக்கேன், ஒரு மனுஷன் நிலவுக்கு அனுப்புறதுல என்னுடைய பங்களிப்பு இருக்குது அப்படின்ற ஒரு பெருமையாக இருக்குது. இதுதான் அமெரிக்கா, இவர் தான் அமெரிக்கர் அப்படின்னு சொல்லி அவர் தன்னை நாட்டு பெருமையை இங்கே வைக்கிறார். இப்போ நம்ம இதை எப்படி உற்சாகமாக பார்க்கலாம்னா, நான் செய்கிற எந்த வேலையும் கீழானதில்லை, மலிவானதில்லை. நான் செய்கிற எந்த வேலையும் பாராட்டுதலுக்குரியது, போற்றுதலுக்குரியது. அதை நான் உணரணும், அவ்வளோதான். அடுத்த உணரானோ இல்லையா எனக்கு பற்றி கவலை இல்லை. நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் தான், நான் எந்த வேலை செய்தாலும் அதனால் சிலருக்கு பயன் கிடைக்குது, அதனால் நான் பெருமையாக செய்கிறேன். இப்போ இந்த பெருமை எனக்குள்ளே வந்துருச்சுன்னா நான் சந்தோஷமாக செய்வேன். இதைத்தான் ஜான் எஃப் கென்னடி நமக்கு சொல்ல வர்றார். ஸோ இந்த மாதிரி சில சில விஷயங்கள், இது ஒரு கட்டுரை எழுதுகிறோம். இப்போ நமக்கு உற்சாகம் கிடைக்கிற மாதிரி மற்றவங்களுக்கு உற்சாகம் கிடைக்குன்றதான் நம்ம நோக்கம். இந்த மாதிரியான சம்பவங்கள், கதைகள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதுகிறோம். இது மாதிரி வந்து நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு எங்கே போனாலும் அவர் சொல்லுவார், நான் வாழ்க்கையில் ரெண்டு உத்தியை பின்பற்றுறேன். எங்கள் அப்பா வந்து ஒரு கிராம பஞ்சாயத்து தலைவராக இருந்தவர். அவர் வந்து ரெண்டு உத்தியை சொல்லுவார். அந்த ரெண்டு உத்தியை வாழ்க்கை பூரா மறக்காமல் பின்பற்றிட்டு இருக்கேன் அப்படின்வார். அவங்க அப்பா வந்து கிராமத்தில் போய் உட்காந்தாரா என்ன பண்ணுவாராம், போய் உட்காந்தோன்னே எல்லாரோடையும் சமமாக தான் உட்காராராம். எல்லாரும் தரையில் உட்காந்தா இவரும் தரையில் உட்காருவாராம். எல்லாரும் சேர் போட்டு உட்காந்தா இவரும் சேர் போட்டு உட்காருவாராம். இவர் சேர்லையும் மற்றவங்க தரையிலையும் உட்கார ஒருபோதும் அனுமதிக்கவே மாட்டாராம். நான் உங்களில் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லுவாராம். அதுதான் நெல்சன் மண்டேலா வாழ்க்கை பூரா கடைபிடிச்சாராம். நீ எப்படி இருக்கியோ உன் லெவலில் நான் இறங்கி வந்து உட்காருவேன்ப்பா, அவ்வளோதான். எனக்கு தனி சேர், பெரிய சேர் தேவையில்லை. நீ சாதாரண சேரை நான் சாதாரண சேரில் உட்காரேன். நீ தரையில் உட்கார சொல்றியா தரையில் உட்கார்றேன். நீ நடந்துகிட்டே பேசலாங்கிறியா நடந்துகிட்டே பேசலாம். நான் உன்னிலிருந்து உயர்ந்தவன் அல்ல. இது நான் சொல்லிட்டாலே பாதி பிரச்சனை புரிஞ்சுது, மக்கள் ஒன்றிடுவாங்க. ரெண்டாவது, அவங்க அப்பா எங்கே போனாலும் முதல்ல எடுத்தவன் பேச மாட்டாராம். நான் தான் கீ நோட் ஸ்பீக்கர், நான் பேசுகிறேன் கேளுங்க அப்படிலாம் பேசவே மாட்டாரா அவங்க அப்பா. கிராம பஞ்சாயத்தில் எல்லாரையும் பேச வச்சுட்டு இவர் எதுக்குமே பதில் சொல்ல வேண்டியிருக்காராம். ஏன்னா ஒருத்தன் கேள்வி கேட்குற அடுத்தவன் பதில் சொல்கிறான், எல்லாத்தையும் பேச வந்து தொகுத்துட்டு இப்படி இப்படி இருங்கப்பான்னு போயிடுவாராம். ரொம்ப சிம்பிளாக எல்லாரையும் பேச வைப்பாராம். நெல்சன் மண்டேலாவும் கடைசியோட பின்பற்றினாராம். எங்கே மீட்டிங் பண்ணாலும் எல்லாரையும் பேச வச்சுட்டு மிச்சம் மீதி இருந்தால் அவர் பேசுவாராம். இல்லாட்டி நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டு போயிடுவாராம். ஒரு வேலையை ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருமா. இதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நமக்கு ஒரு பெரிய படிப்பினை. நம்ம மக்களோட ஒன்றணும்னா நம்ம அவங்களோட லெவலில் போய் இறங்கி பேசணும், அவங்கள பேச விட்டு கேட்கணும். லிசனிங் is an art அப்படின்னு சொல்லி அழகாக சொல்கிறார் நெல்சன் மண்டேலா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் நம்ம எடுத்து எடுத்து எடுத்தது பயன்படுத்திக்கிறோம். இதுதான் நம்ம எழுதுகிற புத்தகங்கள் இருக்கக்கூடிய செய்திகள்.
ஓகே, இந்த மோட்டிவேஷனை வந்து பீப்புள் வந்து எப்படி சார் ப்ரிஃபர் பண்ணுறாங்க? லிசன் பண்ணுறதுல ப்ரிஃபர் பண்ணுறாங்களா இல்லை படித்து தெரிஞ்சுக்கிறதுல ப்ரிஃபர் பண்ணுறாங்களா?
ஒவ்வொரு மனிதருக்கும் உட்கொள்கிற கலவை மாறுபடுதுங்க. இப்போ என்னையே கேட்டிங்கன்னா, நான் வந்து எதை படித்தாலும் நான் எழுதி வச்சுக்கிட்டா தான் எனக்கு மனசில் பதியும். எதை படித்தாலுமே எனக்கு ஏதாவது ஹிண்ட்ஸ் எடுத்துக்கணும், நோட்ஸ் எடுத்துக்கணும், எழுதி வச்சுக்கணும். அப்போ எனக்கு எழுதுதல் மூலமாக தான் நான் எப்படி உட்கொண்டாலும், நான் யூடியூப்பில் கேட்கலாம், நான் பாட்காஸ்ட் கேட்கலாம், நான் புஸ்தகம் படிக்கலாம், எப்படினாலும் நான் கேட்கலாம். ஆனால் எனக்கு மனசில் பதிகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, மனசில் பதிகிறதுனா நான் குறித்து வச்சுக்கிட்டா தான் இருக்கும். எனக்கு வந்து டெய்லி அதை வந்து பார்த்துடணும். ஒரு வாட்ஸ்அப்பில் நோட்ஸாக பார்த்துடணும், இல்லை ஒரு குறிப்பில் பார்த்தோம்னா நான் டைப் பண்ணி வச்சுப்பேன். ஏதாவது டெய்லி வந்து அதை பார்த்துட்டே இருந்தேன்னா எனக்கு மனசில் பதியும், நான் படித்த விஷயங்கள் உள்வாங்கிக்க முடியும். சிலருக்கு வந்து அப்படி இல்லை. சிலருக்கு வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். ஃபோன் பண்ணி சொல்லுங்க, சார் நான் இந்த வேலையை பண்ணேன், இந்த வேலையை பண்ணுங்க அப்படின்னு காதில் கேட்க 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 தான் அவர் வந்து அந்த வேலை உள்ள பதியும் சிலருக்கு வந்து. ஸோ உட்கொள்ளுதல் எல்லாருக்கும் எப்படி வேணாலும் மாறலாம். உட்கொள்ளுதல் அந்தந்த நேரத்தை பொறுத்து மாறலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட பேசுவாங்க, மனசில் ஆழமாக பதிஞ்சிரும். ஸோ படிக்கிற விஷயம் சில சமயம் ஆழமாக பதிஞ்சிரும். ஆனால் ரீகால் பண்ணிட்டே இருக்கணும்னா இதுதான் ஃபார்மேட். ஒவ்வொருத்தருக்கும் அது கினஸ்தட்டிக்னு சொல்கிறோம். சிலருக்கு வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா வேலை நடக்கும், இதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். சிலருக்கு வந்து வெறுமனை எழுதி மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா வேலை நடத்துகிறோம். சிலருக்கு வந்து அப்படியே கண்ணால் பார்த்துட்டே இருந்தால் வேலை நடக்கும். அப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா சிலர் போர்டில் எழுதி வச்சிருப்பாங்க, அது பார்த்துட்டே இருப்பாங்க, பார்த்துட்டே இருந்தால் வேலை நடக்கும் அவங்கள பொறுத்தவரை. ஸோ பார்த்தலிலோ கேட்டலிலோ இல்லை நினைவூட்டுதலிலோ இல்லை எழுதி வைப்பதிலோ இப்படி ஒவ்வொரு மனிதருக்கும் உள்ளே பதிஞ்சிருக்கிற ஃபார்மேட் வேறுபடும். அது மனிதருக்கு மனிதர் மாறுபடும். பட் இன்புட் வந்து பல விதங்களில் கிடைக்கிறனால நம்ம டிஃபைன் பண்ண முடியாது இன்புட்டை பொறுத்தவரையில்.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க சார். ஸோ ஒரு மோட்டிவேஷன் ரிலேட்டடாக நிறைய விஷயங்களையும் நீங்கள் சொல்ல சொல்ல கேட்டு தெரிஞ்சுக்க எங்களுக்கும் ரொம்ப ஆவலாக இருந்தது. ரொம்ப அருமையான விஷயங்களை ஷேர் பண்ணீங்க sir. And thank you for joining with us today.
நன்றி, நன்றி பிருந்தா, நன்றி நேயர்களே, வணக்கம்.
ஸோ இன்றைக்கி Ramkumar Singaram சார் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு. ஒவ்வொன்றும் கேட்கும் போது பயங்கர புத்துணர்ச்சியாக இன்றைக்கி ஒரு எனர்ஜெட்டிக்கான டேவாக தான் நம்மளுடைய இன்னைக்கு துவக்கமே இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில் நான் உங்களே சந்திக்கிறேன். Until then it's tata bye bye from Brinda signing off.